இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த வீடு வந்து ஆதிவாசி ஒருத்தவங்களோட வீடு தான். வீடை சுற்றி எப்படி ஒரு குழி நோண்டி வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்களா? இது எதுக்கு அப்படின்னா, நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன் 24 மணி நேரமும் இந்த இடத்துல யானை நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு. யானை வந்து வீட்டுக்கிட்ட வந்து இவங்களுக்கு எந்த பாதிப்பும் வராமல் இருக்கிறதுக்காக தான் குழி நோண்டி வச்சுருக்காங்க. ஏன் அப்படின்னா யானை வந்து ஏத்தத்தில் ஏறி நடந்துடும். ஆனால் யானையால் இறக்கத்தில் இறங்கி நடக்க முடியாது. ஏன்னா முன்னாடி இறங்கி நடக்கும்போது அதோட ஃபுல் பாடி வெயிட்டுமே முன்னாடி அதை தள்ளி கீழே சாய்ச்சி விட்டுரும். ஸோ இந்த மாதிரி குழி நோண்டி வச்சிட்டோன்னா இறங்கி ஏற முடியாது. அதனால் குழி நோண்டி நடுவில் வீடு கட்டி வச்சுருக்குறாங்க. மேலே தெரியுது இல்லையா, அதான் மாடம். இந்த இடத்துல எப்பயுமே யானை நிற்கும். எங்கே நிற்குதுன்னு பார்க்குறதுக்காக இந்த மாடம் அமைச்சு வச்சுருக்காங்க. சைடில் ஏணி வச்சுருக்காங்க. மேலே ஏறி நின்று யானை எங்கே வருது எங்கே போகுது அப்படிங்கிறத அவங்க கண்காணிக்கிறதுக்காக தான் இந்த மாடம் அமைச்சிருக்காங்க. அந்த குழியை கூட விடலை. அந்த குழியில் கூட அங்கங்கே வந்து ஏல நாற்று வச்சுருக்குறாங்க. வீட்டை சுற்றியுமே இந்த மாதிரி குழியாக தான் இருக்குது. எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்.